ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஒரு சின்ன ரொட்டீன் ஒர்க்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முன்னாடியெல்லாம் என்னோடய ரொட்டீன் ஒர்க் அப்படிங்கும்போது வீட்டில் சமைக்கிறது, பசங்களோட என்ஜாய் பண்ணுறது, வேலைக்கு போகிறது அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னோடய ஒர்க்கில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புதுசாக வந்து ஒரு ஒர்க்கு சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு அங்கே வீடு வேலை ஆரம்பிச்சிருக்கிறனால. அதனால் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கில் பெரும்பாலான நேரங்களும் சரி, வேலைகளும் சரி, வீடியோக்களும் சரி, இனி இது சார்ந்து தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சி இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே வந்து வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. அதாவது வந்து மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால காலையிலேயே சீக்கிரமாகவே எல்லா வேலைகளையுமே முடிச்சுட்டு, எப்பயும் இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அந்த கொத்தனாரனே சீக்கிரமாகவே வந்துட்டாங்க நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே. அதனால் போயிட்டு அவங்க வந்து எப்படி என்னன்ட்டுன்னு அந்த மார்க் பண்ணி கொடுத்தாங்க. இந்த வீடியோஸ் பார்க்குற உங்களுக்கு வந்து இது எல்லாமே வந்து அனுபவப்பட்டதாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஆனால் எனக்கு முழுக்க முழுக்க இது எல்லாமே வந்து புதுசு அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்க மார்க் பண்ணுறதும் சரி, அந்த பில்லருக்கு குழி தோண்டுறதுலேருந்து கம்பி கட்டுற வரைக்கும் எல்லாமே எனக்கு புதுசு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தானே, 30 31 வருஷமாக நம்ம கூரை வீட்டிலே இருந்துட்டு இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போதும் நமக்கு அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன செய்வாங்க, அடுத்து என்ன சொல்லுவாங்க, அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று, நம்மளால் இது லாஸ்ட் வரைக்கும் நல்லபடியாக கொண்டுட்டு போகணுமே, பொருளாதார ரீதியாகவும் இருக்கட்டும், நம்மளோட உடம்பு ரீதியாகவும் இருக்கட்டும் அப்படின்னு என்றைக்குமே கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் நிச்சயமாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருமே வேண்டிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் மனசார நம்புகிறேன். இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதை எதுக்காக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைக்க வேணாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாக நம்ம நினைக்க நினைக்க, பார்க்க பார்க்க நமக்கு அது இந்த ஒரு நல்ல விஷயமா இருக்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு பலிக்கும். எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோம். இப்படி ஒரு கனவு என்றைக்கு நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்போம். அவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அந்த அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். இது வந்து அந்த மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல ரூமு, ஹாலு அந்த மாதிரி அந்த 17க்கு 20 தானே நம்ம அந்த அளவு தான் கட்ட சொல்லியிருக்காங்க. அளவு எதையும் இப்போதைக்கு சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மேப் பண்ணிகிட்ருக்காங்க, மார்க் பண்ணிகிட்ருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு லீவ் இல்லாததுனால காலையில் அவங்க என்னை இங்கே விட்டுட்டு வேலைக்கு போயிடுறாங்க. திருப்பி மறுபடியும் ஈவினிங் டயத்தில் பஸ்ஸில் நான் போகிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் அவங்க வர 11 12 மணி ஆயிரும் நைட்டு. அதனால் நான் ஈவினிங் டயத்தில் பஸ்ஸில் வர மாதிரி இருக்கும். பசங்களை அம்மாவை பார்த்துக்கிற சொல்லி என்னோடய ஊர்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறது அந்த மாதிரி பார்த்துக்கிற மாதிரி.
ஸோ கொஞ்சம் இப்போதைக்கு ஸ்டார்டிங்லனால நமக்கு எல்லாமே புதுசு. ஸோ அடுத்தடுத்து பழகிரும் அப்படிங்கிறத நம்புகிறேன். இன்றைக்கே வந்து அவங்க மார்க் பண்ணிவிட்டு அந்த பில்லருக்கான குழி எடுக்கிறாங்க. 3 பேர் வந்தாங்கப்பா. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா எனக்கு அவங்கள பார்க்கும்போதே சிரமமாக இருந்துச்சு. அந்த வெயிலுக்குள்ளே அவங்க வந்து 9 பில்லர் அந்த குழி தோண்டும் போது அவங்களோட வேலை அதுதான் இருந்தாலும் பார்த்துட்டே இருந்தேன், அவங்க எவ்வளோ சிரமப்பட்டு அந்த வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறத. சொல்லுவாங்க இல்லையா, வீடு கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்கிறது அது 100க்கு 100% ஒன்று. ஏன்னா நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுருப்போம், அது வந்து அது வேறு மாதிரி அப்படியே மாறுது. அதே மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம், அது அப்படியே வேறு மாதிரி மாறுது. அப்படி ஒன்று ஒன்றையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது எனக்கு அது புதுசாக இருக்கிறனால அது எனக்கு புதுசாக தெரியுதா அப்படிங்கிறது தெரியலை. அதே மாதிரி இதெல்லாம் எதுக்கு ஷேர் பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்டால் அதுக்கு இன்னொரு காரணமும் நான் சொல்லலாம். நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன், நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கான ஒரு காரணம் அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாக சொன்னாலும் இன்னொரு காரணம் என்னோடய ஸ்வீட் மெமரிஸ் எதுவுமே நமக்கு அழியக்கூடாது. அதெல்லாம் நம்ம வந்து கடந்து வந்த பாதைகளும் சரி, இனி கடக்க போகிற பாதைகளும் சரி, அது நமக்கு வந்து ஒரு மெமரியாக இருக்கணும். நம்மளோட ஃப்யூச்சரில் நம்மளோட பசங்களும் சரி அதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான விஷயம் உதவும் அப்படின்னு யோசிக்கும்போது தான் இந்த யூடியூப் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதில் நம்ம வந்து அப்லோட் பண்ணும்போது, ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து அழியாமல் இருக்கும். இப்போன்னு இல்லை, எப்போ நம்ம அதை பார்க்கும்போதும் நமக்கு அழியாத ஒரு நினைவுகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். நம்மளோட பழைய வீடு இப்படி இருந்துச்சா, இடம் இப்படி இருந்துச்சா, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துச்சா அப்படின்னு பசங்களும் சரி அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கும் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். நல்ல வெயில், அந்த வெயிலில் நின்று நின்று அவங்க மணல் தரை வேறையா கடற்கரை பக்கத்துலனால, அதனால் அந்த மணலுக்குள்ளே நின்று அவங்க தோண்டும் போது தண்ணி விட்டு விட்டு தோண்டினாங்க. அவங்களுமே ஃபுல்லாக குளிச்சுக்கிட்டே மேலெல்லாம் தண்ணியை விட்டுக்கிட்டு, ஏன்னா அந்த வெயிலில் அவங்களால நிற்க முடியலை, அந்த மாதிரி நின்று நின்று தோண்டினாங்க. எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சுப்பா. அப்புறம் சிமெண்ட்டு மூடை எல்லாமே பொருளெல்லாம் அடுத்தடுத்து வந்துருச்சு. அது எல்லாத்தையுமே இறக்கி வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் வேலைக்குமே வந்து அந்த குழியெல்லாம் தோண்டி அந்த பில்லருக்குள்ள பொருளெல்லாம் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு ஆர்வமாக நின்று பார்த்துட்ருந்தேன். ஒரு வீடு கட்டுறதுக்குன்னு என்னென்ன ப்ராசஸ்ஸு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம சாதாரணமாக ஒரு வீடுன்னு நினைக்கிறோம், ஆனால் அதோட ஆரம்பம் அப்படிங்கிறது எந்த மாதிரி விஷயங்கள், எத்தனை பேரோட உழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது.
அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நம்ம வந்துட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா, நாங்களே அவசர அவசரமாக காலையில் லேட் ஆயிடுச்சுன்னு வந்தோம். வர்ற வழியில் பார்த்திங்கன்னா ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலை. வரும்போதே ஸ்டார்டிங் ட்ரபிளாக நின்றுச்சு. அப்புறம் இவங்க ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் போகிற வழியில் நிறைய ஆட்டோ வந்துக்கிட்டே இருந்தது. அத்தனை ஆட்டோக்காரவங்களுமே ஒவ்வொருத்தவங்களும் அண்ணா என்னாச்சுண்ணே என்னாச்சுண்ணே என்னாச்சுண்ணேன்னு நின்று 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 கேட்டுகிட்டே போனாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது பரவாயில்லையே, ஒரு டிரைவர்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு ஒத்துமை அப்படின்னு தான் நினைக்கலாம். அதே மாதிரி எத்தனையோ வேலைகளை நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் அந்த டிரைவிங் ஒர்க் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு மகத்தான ஒரு வேலைன்னு தான் சொல்லணும். அவங்க எந்த ஒரு இதையுமே ஏதோ சொல்லுவாங்கள்ல, அவங்களோட லைஃப்பையே பணயம் வச்சு அவங்க ஓட்டுற மாதிரி தானே. ஆனால் அவ்வளோ ஒரு அன்பாக என்ன ப்ராப்ளம்னு சொல்லி நின்று அதை கேட்டுட்டு அந்த இடத்துல போகிறாங்க அப்படிங்கும்போது அது ரொம்பவே ஒரு கிரேட் தான். அப்புறம் ஒரு அண்ணன் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சின்னதாக என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் மெமரிபுளாக என்றைக்குமே அழியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுமே நினைக்கும்போது எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.